தனக்காக வாழாமல் தன்னுடைய உடன் பிறந்த உறவுகளுக்காக, அதே போல் தன்னுடைய தாய் தகப்பனுக்காக, தன்னை விரும்பிய கணவனுக்காக அல்லது மனைவிக்காக அல்லது காதலிக்காக, நட்புக்காக, இப்படி அனைவருக்காக வாழ்ந்த நீங்கள் இந்த வருடம்தான் உங்களுக்காக வாழப்போறீங்க. உண்மையான விஷயம் தான். அப்போ நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. இந்த 2026 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முடிவு எடுத்துக்கோங்க. உங்களுக்காக, உங்களுடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் வாழப் போறீர்கள். வாழ்வதில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறீங்க. எங்கெல்லாம் உங்களை நிராகரிச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை மிகப்பெரிய கஷ்டத்தை உண்டு பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு போராட்டம் கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை புரிஞ்சுக்கிறாம வஞ்சனைகள் மூலமாக வச்சு செஞ்சாங்களோ, அத்தனை பேருக்கும் பதிலடி கொடுக்க நீங்கள் தயாராகிக்கணும். தீபம் தமிழ் நேர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. இந்த புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளையும் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் செய்து கொடுத்து தடைகளை உடைத்தெறிந்து வெற்றி காண்பதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்கட்டும் என எல்லாம் வல்ல சிவபெருமானையும் நம்முடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமானையும் வேண்டிக் கொண்டு இந்த 2026இல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள், உங்களுடைய ராசியின் அடிப்படையில் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி மிக தெளிவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயங்கள், பாதுகாப்பான விஷயங்கள் எல்லாமே சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 2026இல் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். மகத்துவமான வாழ்க்கை, மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை என்றால் இந்த 2026 கோச்சார கிரகங்கள் உறுதியாக கொடுக்க போகுது. இந்த ரெண்டு எதிர்பார்ப்பும் நிறைவேற போகுது. மனசு ரிலாக்ஸ் ஆக போகுது. உங்களை பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 வருட காலத்தில் நிறைய இடங்களில் நீங்கள் ஏமாற்றப்பட்டீங்க, புறக்கணிக்கப்பட்டீங்க, ரியலாக இருந்து கூட நிறைய கஷ்டத்தை சந்திச்சிங்க. கிட்டத்தட்ட என்ன சொல்கிறேன்னா, தனக்காக வாழாமல் தன்னுடைய உடன் பிறந்த உறவுகளுக்காக, அதே போல் தன்னுடைய தாய் தகப்பனுக்காக, தன்னை விரும்பிய கணவனுக்காக அல்லது மனைவிக்காக அல்லது காதலிக்காக, நட்புக்காக, இப்படி அனைவருக்காக வாழ்ந்த நீங்கள் இந்த வருடம்தான் உங்களுக்காக வாழ போகிறீங்க.
உண்மையான விஷயம் தான். அப்போ நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. இந்த 2026 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முடிவு எடுத்துக்கோங்க. உங்களுக்காக, உங்களுடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் வாழப் போறீர்கள். வாழ்வதில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. எங்கெல்லாம் உங்களை நிராகரித்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை மிகப்பெரிய கஷ்டத்தை உண்டு பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு போராட்டம் கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை புரிஞ்சுக்கிறாம வஞ்சனைகள் மூலமாக வச்சு செஞ்சாங்களோ, அத்தனை பேருக்கும் பதிலடி கொடுக்க நீங்கள் தயாராகிக்கணும். உங்களோட லைஃபை சேஞ்சுங்க. எங்கே நிராகரிக்கப்பட்டீங்களோ அங்கேருந்தே நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, உங்களை உருவாக்க போகிறீங்க. யாரெல்லாம் உங்களை வந்து சும்மா நான் தான் பெருசு நான் தான் பெருசுன்னு உங்களை டாமினேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுப்பதற்கான காலத்தை எதிர்பார்த்து நீங்கள் காத்திருந்தீங்களா, அது 2026 தான். கிட்டத்தட்ட 2 பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. உங்களுக்குமே அதான். பொதுவாகவே 12 ராசி நேயர்களுக்குமே 2 விதமான மாற்றங்கள். மொதல் விஷயம், உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் உணர போகிறீங்க. தேவையில்லாத விரைய செலவுலாம் குறைய போகுது. வரவு எட்டானா செலவு பத்துனாங்க மாதிரி தான். 1 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டு வரீங்க, அதில் வந்து அந்த பணத்தை கொண்டு வந்து 1 லட்சம் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் சரியா, 1 லட்சம் சம்பாரிச்சிட்டு வரீங்கன்னா அந்த பணத்தை வாங்கி நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வரவங்களையுமே மறுபடியும் ஒரு 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா தேவைப்படுது. அப்படிங்கிற மாதிரி விரைய செலவுகள் ஒவ்வொரு முறையும் வந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் சேமிப்புக்காக கஷ்டப்பட்டு போராடுறீங்க. உங்கள் லைஃப்பில் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. அதே போல் கடன் வாங்கி நீங்கள் சிக்கி தவிக்கிறது கண்ணுக்கு தெரியுது. தேவையில்லாமல் கடன் வாங்கிட்டு, அதாவது உங்களை நம்ப வச்சு கடன் வாங்க வச்சாங்க, திரும்ப அவங்க அந்த பணத்தை வாங்கிட்டு அவங்க போயிட்டாங்க. கடைசியில் கஷ்டப்படுறது யார்? நீங்கள் தான். ஸோ இந்த கஷ்டத்துலேருந்து விடுபடுவீங்களா, கவலையிலேருந்து வெளியே வருவீங்களா? கண்டிப்பாக கஷ்டம் கவலையிலேருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. உங்களுடைய கணவர் உங்களை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு பாசம் காட்டுவாங்க. உங்களுடைய மனைவியும் உங்கள் மீது புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவாங்க. ரியாலிட்டி பாசம் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. சும்மா போலியான பாசம் எனக்கு வேண்டாம், எனக்கு நீ ரியாலிட்டி பாசத்தை கொடு, எனக்கு மட்டும் அன்பு, உன் அன்பு எனக்கு மட்டும் வேணும்னு எதிர்பார்க்குற மகராசி அன்பர்களுக்கு உறுதியாக உங்களுடைய பார்ட்னர் உங்கள் மீது மட்டும் அதிகமான அன்பு காட்டுவதற்கான சூழ்நிலை ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும். வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி உண்டு. அது திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அல்லது வீடு கட்டுவதற்கான முயற்சி உண்டு, அல்லது குழந்தை பாக்கியத்துக்குரிய ஒரு முயற்சி, அல்லது என்ன சொல்கிறதுனா ஒரு புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கான செயல்பாடு. ஸோ ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நீங்கள் செயல்படுத்த போறீர்கள் என்பது உண்மை. அதே போல் மகர ராசி அன்பர்களுக்கு தந்தை வழி சொத்து கிடைப்பதற்கான பாக்கியம் உறுதியாக உண்டு. உங்கள் அப்பா வழி சொத்துல என்ன பஞ்சாயத்து இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே அப்பா வழி உறவுகள் மூலமாக மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அதில் அப்பா சார்ந்த விஷயம், அப்பாவுடைய வேலை அல்லது அப்பாவுடைய அன்பு முழுமையாக மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத பண வரவுகள். ரொம்ப நாளைக்கு முன்னாடி யாருக்காவது பணம் கொடுத்துருப்பீங்க, இல்லை யாருக்காவது உதவி இருப்பீங்க. ஸோ அந்த பணத்தை நீங்கள் இப்போ எதிர்பார்க்காம கூட இருக்கலாம். ஸோ தேடி வந்து அந்த உதவியை மறவாமல் அவர்கள் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த அளவுக்கு உங்களுடைய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கின்றன. அப்போ வீட்டில் சுப நிகழ்ச்சி உண்டு, பொருளாதாரம் உண்டு, ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு, எல்லாமே கோச்சார கிரகங்கள் உறுதியாக கொடுக்க போகிறதுங்கிறது நிதர்சனமான உண்மை. சரி, இதில் கவனமான விஷயம் என்ன பண்ணணும்? நம்மளுடைய மகராசி என்பவர்கள் கவனமான விஷயம் என்ன பண்ணணும்னா, யார்கிட்டையும் ஆலோசனை கேட்கவே கேட்காதீங்க. இது வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் இப்போ சொல்கிறேன் இந்த பாயிண்ட்டை. மகராசி என்பவர்களாகிய நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டு அதை வேறு யார்ட்டையா கேட்க போய் தான் நீங்கள் தோல்வியை சந்திக்கிறீங்க. நீங்கள் யார்ட்டையுமே உங்கள் ரகசியங்களை சொல்லாமல் ஆலோசனை கேட்காம நீங்கள் முடிவெடுத்த விஷயங்களை நிறைய முன்னேற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கே தெரியும், ஆகா இதை ஏன் சொன்னோம், சொன்ன பிறகு தான் அந்த குழப்பம் இருக்குது, சொன்ன பிறகு தான் பிரச்சனை இருக்குது, இதை சொன்ன பிறகு தான் நம்ம தான் வந்து அவன் காப்பி அடித்து அவன் பாஸ் ஆகிட்டான். ஸோ இப்படிலாம் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ அந்த விஷயங்களில் கவனமாக இருங்கள். கூட்டு தொழில் என்பது இந்த வருடத்தில் வேண்டாம். தனித்த தொழில் செய்யுங்கள். உங்களுடைய அங்கீகாரத்தை நிலைநாட்டுங்கள். உறுதியாக கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்குற விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. அவசரப்பட வேண்டாம். யார்ட்டையா பணத்தை கொடுத்துட்டு ஐயோ கொடுத்துட்டேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. இதெல்லாம் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் உண்டு. ஓகேவா? அப்புறம் மகர ராசிக்காரனுடைய இயல்பான ஒரு குணாதிசயத்தை சொல்கிறேன். கரெக்டாக இருந்தால் ஆமாம் சொல்லி கட்டாயமாக கமெண்ட்ஸ் கொடுங்க. அதாவது பொதுவாகவே உங்களுக்கு எந்த இடத்துல ரொம்ப குழப்பம் வரும், எந்த இடத்துல மறதி அதிகமாக வரும்னா, சாவி இருக்குது பார்த்தீங்களா? வண்டி சாவி, பைக் சாவி, கார் சாவி, வீட்டு சாவி, பீரோ சாவி, இந்த சாவி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அந்த விஷயத்தில் உங்களுக்கு நிறைய குழப்பம் இருக்கும். ஒன்று சாவியை போட்டு பேக்கில் போட்டு தேடு தேடு தேடுவீங்க. இல்லை சாவியை பேக்கில் தான் வச்சுக்கணும்னு வச்சுட்டு பக்கத்தில் எங்கேயா வச்சுட்டு வந்துடுவீங்க. சாவியை தேடி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அலைவீங்க. சாவினாலே உங்களுக்கு ஒரு பெரிய பதட்டமும் ஒரு மறதியும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறையா மகராசிக்காரங்க கஷ்டப்படுறீங்க. ஸோ இது ரியலாகவே வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக, சுய ஜாதக ரீதியாகவும் இதை வந்து நிறைய மகராசி என்பது நேரடியாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்கும்போது சொல்ல தான் செய்கிறாங்க. ஸோ இது இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸ், ஆமாம் சார், ஆமாம், நான் சாவியை வந்து மிஸ் பண்ணுவேன், சாவிக்காண்டி ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் வந்து குறைஞ்சது ஒரு வாரத்தில் 2 தடவையாக தேடுவேன், இல்லை வாரத்தில் 3 நாள் தேடுவேன். ஸோ அப்படிங்கிற தன்மை உள்ள நம்மளுடைய அன்பர்கள் உறுதியாக உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. ஓகேவா? சரி, இந்த மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு, இந்த வருடத்தில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திப்பீங்க, இந்த 2026 முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் பௌர்ணமி நாள் வரும் அன்று, ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாள் வரும் அன்று அருகில் இருக்கும் அம்மன் கோவிலில் சென்று மனதார அம்மனை கைப்பற்றி அம்மனை நினைச்சு மனசார நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் மனம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை, வெற்றி என்பது அம்மனுடைய அருளால் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.